அந்த ஊரில் சோமசர்மா என்று ஒருவன் இருந்தான். அவன் தன் மனைவி மக்களுடன் வறுமையில் முழுகி தவித்துக் கொண்டிருந்தான். அதனால் அவன் குடும்பத்தில் எப்பொழுதுமே சண்டை சச்சரவுமாகவே இருந்தது. ஒரு நாள் அவனுடைய மனைவி அவனிடம், உமது நெஞ்சம் என்ன கல்லா? நம் குழந்தை குட்டிகள் பசியால் தவிப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கின்றீர்களே, எங்கேயாவது சென்று ஏதேனும் சம்பாதித்து கொண்டு வாரும். இப்படி அவன் தன் மனைவியின் தொந்தரவு பொறுக்காமல் ஒரு நாள் வீட்டை விட்டே அவன் கிளம்பிவிட்டான். வீட்டை விட்டு கிளம்பிய சோமசர்மா நடந்து நடந்து களைத்து போனான். பின் அவன் ஒரு காட்டை அடைந்தான். அப்போது அவனுக்கு தாகம் அதிகமானது. அதனால் எங்காவது தண்ணீர் கிடைக்காதா என்று அவன் தேடி அலைந்தான். அப்போது அவன் வழியில் ஒரு பாழுங்கிணற்றைக் கண்டு அதை எட்டி பார்த்தான். அந்த கிணற்றின் உள்ளே புலி ஒன்றும் குரங்கு ஒன்றும் இருந்தன. மேலும் அந்த கிணற்றை இன்னும் நன்றாக உற்று பார்த்தான். மேலும் அந்த கிணற்றின் உள்ளே பாம்பு ஒன்றும் மனிதன் ஒருவன் இருப்பதையும் அவன் கண்டான். அந்த கிணற்றின் உள்ளே இருந்தவைகளும் சோமசர்மாவை பார்த்துவிட்டன. உடனே அவனிடம், ஐயா, என்னை இந்த கிணற்றில் இருந்து தூக்கி விடுங்கள், உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் என்று புலி அவனிடம் கெஞ்சியது. அதை கேட்ட சோமசர்மா புலியிடம் கூறினான், உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கிறது. உன்னை தூக்கிவிட எனக்கு எப்படி துணிவு உண்டாகும் என்றான். அதற்கு புலி அவனிடம் கூறியது, பிரம்மஹத்திக்கு கூட பிராயச்சித்தம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் செய் நன்றி கொன்றவனுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. அப்படி இருக்க உமக்கு நான் தீங்கிழைப்பேனா? என்னை நம்பு, என்னை வெளியே தூக்கிவிடு என்று கெஞ்சியது புலி. ஒரு உயிரை காப்பாற்றுவது நல்லதுதான். அதனால் நமக்கு மேன்மையே கிட்டும். அப்படி ஒரு உயிரை காப்பாற்றுபவனுக்கு ஆபத்து நேரிட்டால் அவனுக்கு சொர்க்க பதவியே கிடைக்கும் என்ற உயர்ந்த எண்ணம் அவனுக்கு தோன்றியது. அதனால் அந்த புலியை கிணற்றில் இருந்து தூக்கிவிட்டான் சோமசர்மா. அதை கண்ட கிணற்றில் இருந்த அந்த குரங்கும் அப்படியே என்னையும் தூக்கிவிடும் ஐயா என்று அவனிடம் கெஞ்சியது. சரி என்று அதையும் தூக்கி வெளியே விட்டான் சோமசர்மா. பிறகு கிணற்றில் இருந்த அந்த பாம்பு தன்னையும் தூக்கிவிடும்படி அவனை வேண்டிக் கொண்டது.
அதை கேட்ட சோமசர்மா, ஐயையோ, உன்னை தூக்கிவிட எனக்கு பயமாக இருக்கிறதே, பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்பார்களே என்றான். அதற்கு பாம்பு அவனிடம் கூறியது, அப்படி சொல்லாதே ஐயா, நாங்கள் எவரையும் வேண்டுமென்றே கடிக்க மாட்டோம். தெய்வ சங்கல்பம் இருந்தால்தான் அப்படி நடக்கும். அதனால் என் வார்த்தையை நம்பு என்று அவனிடம் விளக்கம் சொல்லி அவனை மீண்டும் வேண்டியது அந்த பாம்பு. அதன் பிறகு அந்த பாம்பையும் தூக்கி வெளியே விட்டான் சோமசர்மா. அப்பொழுது அங்கிருந்த புலி சோமசர்மாவிடம் கூறியது, இதுவரை நீ செய்தது சரி. ஆனால் உள்ளே இருக்கும் மனிதனையும் பச்சாதாபப்பட்டு தூக்கி விட்டு விடாதே. அவன் மகா கொடியவன் என்று அவனை எச்சரித்தது புலி. பிறகு புலி மேலும் அவனிடம் கூறியது, அதோ தூரத்தில் ஒரு மலை தெரிகிறது பார். அதன் வடக்கு புறத்தில் உள்ள குகைதான் நான் வாசம் செய்யும் இடம். ஒரு முறை நீ அந்த பக்கம் வந்தால் ஏதோ என்னால் ஆன உதவியை உனக்கு செய்வேன். அதனால் என் இந்த பிறவியிலேயே நான் உனக்கு பட்ட கடன் தீர்ந்துவிடும். இல்லையேல் இந்த கடன் என் மறுபிறவியிலும் தொடரும் என்று சொல்லி அவனிடம் விடைபெற்று கொண்டு புலி சென்று விட்டது. அதன் பிறகு குரங்கும் அவனிடம், நான் வசிக்கும் குகைக்கு நேராக ஒரு அருவி இருக்கிறது. அதை அடுத்து ஒரு பெரிய ஆலமரம் உண்டு. அதுதான் நான் இருக்கும் இடம். ஒரு தடவை தாங்கள் அந்த பக்கம் வந்து போக வேண்டும். என்னால் இயன்றதை உங்களுக்கு செய்வேன் என்று அவனிடம் விடைபெற்று கொண்டு சென்று விட்டது. இவை இரண்டும் சென்ற பின்பு பாம்பு அவனிடம் கூறியது, ஐயா, தாங்கள் என்னை நினைத்தாலே போதும். உடனே நான் அங்கு வந்து உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி அவனிடம் விடைபெற்று மறைந்தது பாம்பு. அதன் பிறகு அந்த கிணற்றில் இருந்த மனிதன் குரல் கொடுத்தான், ஐயா, என்னையும் தூக்கி விட்டுவிடு, உனக்கு கோடி புண்ணியம் உண்டு என்று அவனிடம் கெஞ்சினான். அதை கேட்க சோம சர்மாவுக்கு பரிதாபமாக இருந்தது. பாவம், இவனும் நம்மைப் போல் ஒரு மனிதன் என்று அவன் மீது பரிவு கொண்டு அவனையும் தூக்கி வெளியே எடுத்தான் சோமசர்மா. வெளியே வந்த மனிதன் சோமசர்மாவிடம் கூறினான், ஐயா, நான் நகை செய்யும் தச்சன். நான் பிருகு கச்சம் என்னும் ஊரில் இருக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் நகை செய்ய வேண்டியிருந்தால் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி அவனும் பிரிந்தான். அதன் பிறகு சோமசர்மா தன் தாகத்தை தீர்த்து கொண்டான். பின் எங்கெங்கேயோ தன் கால் போன போக்கில் சுற்றினான்.
ஆனால் அவனுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. வெறுங்கையுடன் வருத்தப்பட்டு கொண்டு தன் ஊர் திரும்பினான் அவன். அப்பொழுது அந்த குரங்கின் ஞாபகம் வந்தது சோமசர்மாவுக்கு. உடனே அது இருக்கும் இடத்தை தேடி கண்டுபிடித்து குரங்கை சந்தித்தான் சோமசர்மா. குரங்கும் அவனை அன்புடன் வரவேற்று அவனை உபசரித்தது. சுவையுள்ள கனிகளை தேடி கொண்டு வந்து அவனுக்கு உண்ண கொடுத்தது. அதனால் சோமசர்மாவின் களைப்பும் தீர்ந்தது. இந்த குரங்கு தவறாது நன்றி அறிதலை செய்துவிட்டது என்று மன திருப்தியுடன் மீண்டும் நடந்தான் சோமசர்மா. இப்போது நேராக அவன் புலியிடம் சென்றான். வெகு நாட்களாகியும் புலி அவனை நன்கு அடையாளம் தெரிந்து கொண்டது. அவனை வரவேற்று உபசரித்தது. பின் புலி விலை உயர்ந்த அணிகலன்கள் சிலவற்றை எடுத்து வந்தது. அதை அன்புடன் சோமசர்மாவுக்கு அளித்தது புலி. அப்போது இந்த அணிகலன்கள் எல்லாம் உனக்கு ஏது என்று கேட்டான் சோமசர்மா புலியிடம். அதற்கு புலி சோமசர்மாவிடம், ஒரு முறை இந்த அணிகலன்களையெல்லாம் அணிந்து கொண்டு குதிரை மீது ஏறி அரசகுமாரன் ஒருவன் சென்றான். நான் அவன் மீது பாய்ந்து அவனை கொன்றேன். பின் அவனிடம் இருந்த இந்த ஆபரணங்களையெல்லாம் நீர் வந்தால் கொடுக்கலாம் என்று நான் எடுத்து வைத்திருந்தேன். இதோ இப்பொழுது அவற்றை உமக்கு அளித்துவிட்டேன் என்று கூறியது புலி. பின் புலியிடம் விடைபெற்று கொண்டு அந்த தச்சனிடம் சென்றான் சோமசர்மா. அவனிடம் இந்த அணிகலன்களையெல்லாம் கொடுத்தால் அவன் இதை விலையாக்கி கொடுப்பான். அது நமக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணி அவனிடம் சென்றான் சோமசர்மா. அவனும் சோமசர்மாவை அன்புடன் வரவேற்று உபசரித்தான். பின் நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா என்று அவனிடம் கேட்டான் தச்சன். அதற்கு சோமசர்மா, நான் சில ஆபரணங்களை கொண்டு வந்துள்ளேன். அவற்றை நீ விற்று தர வேண்டும் என்றான். அதை கேட்ட தச்சன், ஆகா, அப்படியே செய்கிறேன். அவற்றை காட்டுங்கள் என்று அந்த ஆபரணங்களை வாங்கி பார்த்தான். அந்த ஆபரணங்களை பார்த்ததும், இவை நாம் அரச குமாரனுக்கு செய்து கொடுத்த ஆபரணங்கள் ஆயிற்றே என்று உடனே அதை கண்டுகொண்டான் தச்சன். உடனே தச்சன் மனதில் தீய எண்ணம் உண்டாயிற்று. யாரோ அரசகுமாரனை காட்டில் கொன்றுவிட்டு அணிகலன்களை திருடிக்கொண்டு ஓடிவிட்டான் என்று சொல்லிக் கொண்டார்கள். அந்த திருடன் இவன்தான் போலும். இவனை நாம் காட்டிக் கொடுத்தால் என்ன? அதனால் நமக்கு நல்ல வெகுமானமும் கிடைக்குமே என்றெல்லாம் அவன் எண்ணத் தொடங்கினான். உடனே தச்சன் சோமசர்மாவிடம், ஐயா, நீங்கள் இங்கேயே இருங்கள். நான் இந்த நகைகளை எடுத்துக்கொண்டு போய் காட்டிவிட்டு வருகிறேன் என்று சொல்லி நேராக அரண்மனைக்கு சென்றான் தச்சன்.
அரண்மனைக்கு சென்ற தச்சன் அந்த ஆபரணங்களையெல்லாம் அரசனிடம் காட்டினான். இந்த ஆபரணங்கள் எப்படி தன் கைக்கு கிடைத்தது என்பதையும் அவன் அரசனிடம் விவரித்தான். உடனே மிகவும் கோபம் கொண்ட அரசன், அந்த ஆளை பிடித்து சிறையில் அடையுங்கள். நாளை காலை அவனை கழுவில் ஏற்றிவிட வேண்டும் என்று விசாரணை செய்யாமலேயே உத்தரவிட்டான். அதன்படியே காவலர்களும் சோமசர்மாவை பிடித்து வந்து சிறையில் அடைத்தார்கள். இப்போது சோமசர்மாவுக்கு சொல்ல முடியாத வருத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது சோமசர்மா பாம்பை நினைத்தான். உடனே பாம்பு அங்கு வந்துவிட்டது. பாம்பிடம் சோமசர்மா, பார்த்தாயா என் நிலையை? என்னை எப்படியும் விடுதலை செய்ய வேண்டியது உன் பொறுப்பாகும் என்றான். அதை கேட்ட பாம்பு, சரி, இதோ உடனே நான் சென்று அரசியை கடித்து விடுகிறேன். உடனே இந்த ஊரில் உள்ள திறமையான மந்திரவாதிகளையெல்லாம் அழைத்து வந்து அரசிக்கு வைத்தியம் செய்வான் அரசன். ஆனாலும் அரசிக்கு அந்த விஷம் இறங்காது. கடைசியில் நீ போய் அரசியை தொடுவாய். உடனே அரசியின் உடம்பில் இருக்கும் விஷம் இறங்கிவிடும். அதன் பிறகு உனக்கு விடுதலை கிடைத்துவிடும் என்று சொல்லி சென்றது பாம்பு. அது கூறியபடியே அரசியை கடித்தது. அந்த விஷத்தை எடுக்க எந்த மந்திரவாதியாலும் முடியவில்லை. உடனே அரசியின் உயிரை காப்பாற்றுகிறவர்களுக்கு தக்க சன்மானம் அளிக்கப்படும் என்று எங்கும் தண்டோரா போட சொன்னான் அரசன். அதை கேட்ட சோமசர்மா, அரசியின் உயிரை என்னால் காப்பாற்ற முடியும் என்று சொன்னான். உடனே அவனை சிறையில் இருந்து விடுதலை செய்தார்கள். அவனை அரசியிடம் அழைத்து சென்றார்கள். நேராக சென்று பாம்பு கூறியபடியே அரசியை தொட்டான் சோமசர்மா. அவ்வளவுதான், உடனே விஷம் இறங்கி அரசி உயிர் பெற்றாள். அது கண்ட அரசன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பின் அரசன் சோமசர்மாவை புகழ்ந்து பாராட்டி அவனுக்கு பரிசுகள் பல வழங்கினான். அதன் பிறகு அரசன் சோமசர்மாவிடம், அரசகுமாரனுடைய அணிகலன்கள் உம் கைக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டான். உடனே சோமசர்மா நடந்த அனைத்தையும் அரசனிடம் விவரமாக சொன்னான். அதை கேட்டதும் அந்த நன்றி கெட்ட தச்சனை கொண்டு வந்து சிறையில் அடைத்தான் அரசன். அதன் பின் சோமசர்மா தன் மனைவி மக்களை அழைத்து வந்து அந்த ஊரிலேயே குடியேறினான். பிறகு அவன் அந்த அரசனுக்கு மந்திரியாகவும் ஆனான். ஏழைகளுக்கு பல உதவிகளையும் அவன் செய்தான். தன் குடும்பத்துடன் ஆனந்தமாக வாழ்ந்தான் சோமசர்மா. ஒருவர் நமக்கு செய்த நன்றியை என்றுமே நாம் மறக்கக்கூடாது. அப்படி நாம் செய் நன்றியை மறந்தால் அது நமக்கு அழிவையே உண்டாக்கும்.